இன்று June 28, 1921. முன்னாள் பிரதமர் PV Narasimha Rao Andhra Pradesh Karimnagar மாவட்டத்தில் இன்று பிறந்தார். 1914 இன்றுதான் முதலாம் உலகப் போர் துவங்கியது. ஆர்க் டியூக் பிரான்சிஸ் ஃபெர்டினாண்டும் அவரது மனைவியும் சரயேவோ நகரில் படுகொலை செய்யப்பட்டதைத் தொடர்ந்து ஆஸ்திரியாவும் ஹங்கேரியும் செர்பியா மீது போர் பிரகடனம் செய்தன. இது உலகப் போராக மாறியது இன்று. 1919 உலகம் நிம்மதி பெருமூச்சு விட்ட தினம். ஆம், சரியாக 5 ஆண்டுகளுக்குப் பிறகு இதே தினத்தில் முதலாம் உலகப் போர் அதிகாரப்பூர்வமாக முடிவுக்கு வந்தது. 1932 முதன் முறையாக இந்திய கிரிக்கெட் அணி டெஸ்ட் மேட்ச் விளையாடியது. 1997 உலக ஹெவிவெயிட் குத்துச்சண்டை போட்டி ஒன்றில் இவாண்டர் ஹோலிஃபீல்டின் காதை கடித்து துப்பினார் மைக் டைசன். மூன்றாவது சுற்றிலேயே ஆட்டத்தை நிறுத்தி டைசனை போட்டியில் இருந்து விலக்கிய தினம் இன்று.